வணக்கம். எனது எஸ்ஆர்சி எனது பெருமை. நான் முனைவர் ஜே ஜெயப்பிரியா, உதவி பேராசிரியர் மற்றும் துறை தலைவர், தமிழ்துறை சுயநிதி பிரிவு, Seethalakshmi Ramaswami College, Tiruchirappalli. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் நிராமய கண்ணி என்ற பாடல். இதனை குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்கள் எழுதியுள்ளார். அப்பாடல் கருத்தினை இப்பொழுது காண இருக்கின்றோம். குணங்குடி மஸ்தான் சாகிபு அவர்களுடைய வரலாறை இப்பொழுது பார்க்கலாம். குணங்குடி மஸ்தான் சாகிபு அவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். இவர் ராமநாதபுரம் தொண்டிக்கு வடமேற்கு பத்து மைல் தொலைவில் உள்ள குணங்குடி என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். இவர் ஒரு இஸ்லாமிய தமிழ் அறிஞர். இவர் பல இசை உணர்வுமிக்க பாடல்களை எழுதியுள்ளார். இவர் தமிழ் சித்த மரபினரில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். இளமையிலேயே குரான் மற்றும் இஸ்லாமிய சமய சாத்திரங்களை கற்று உணர்ந்து ஆலிம் என்ற பட்டம் பெற்றுள்ளார். ஆலிம் என்பது சமய கல்வி அறிஞர் என்று அச்சமய நெறிகளை கற்று தேர்ந்தவர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பட்டம் ஆகும். சுல்தான் அப்துல் காதிரினுடைய ஆரம்ப கால வரலாறுகளை பார்க்கும் பொழுது தன்னுடைய பற்றறுத்த உள்ளத்துடனும் தந்தையின் ஆசியுடனும் தம்முடைய பதினேழாவது வயதில் ஞான பூமியாக திகழ்ந்தவர். கீழக்கரை சென்று அங்கு தைக்கா சாஹிபு என்று அழைக்கப்பட்ட சைகு அப்துல் காதிர் லப்பை ஆலிம் ஞானியிடம் மாணாக்கராக இருந்து சமய ஞானத்தையும் தவ வழி முறைகளையும் கற்று தெளிந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டில் அவர் திருச்சிராப்புரம் சென்று, அதாவது திருச்சிராப்பள்ளி, அங்கே மௌலவி ஷாம் சாஹிப் என்பவரிடம் தீட்சை பெற்று ஞான யோக நெறியில் ஆழ்ந்தார். சிக்கந்தர் மலை என அழைக்கப்படும் திருப்பரங்குன்றம் சென்று அங்கு நாற்பது நாட்கள் கல்வத் எனப்படும் யோக நிட்டையில் ஆழ்ந்தார். பின்னர் அறந்தாங்கிக்கு அருகிலுள்ள கலகம் என்ற ஊரில் ஆறு மாதங்களும், தொண்டியில் அவருடைய தாய் மாமனாரின் ஊரான வாழைத்தோப்பில் நான்கு மாதங்களும் தங்கி நிட்டை புரிந்தார். இவ்வ இவ்வாறே சதுரகிரி, புறாமலை, நாகமலை, ஆனைமலை போன்ற மலைகளிலும் காடுகளிலும் நதிக்கரைகளிலும் தங்கி தவம் புரிந்தார்.
குணங்குடியாரின் துறவு நிலையில் ஐயுற்ற சிலர் அவரது அரிய சித்துக்களை கண்ட பின்னர் அவரை மதித்து போற்றினர். அவரிடம் தீட்சை பெற்று பக்குவம் அடைந்தனர். அவ்வாறு தீட்சை பெற்றவர்களுள் அக்காலத்தில் சென்னையில் இருந்த ஆற்காடு நவாப்பும் ஒருவர். அவருடைய சீடர்களாக இஸ்லாமியர் மட்டுமன்றி இந்துக்களும் இருந்தனர். அவர்களில் மகாவித்வான் சரவண பெருமாள் ஐயர், கோவளம் சபாபதி முதலியார் ஆகியோர் மிக பிரதானமானவர்களாக இருந்தனர். மஸ்தான் சாஹிப்பு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நாலு ஜமாதுல் அவால் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை வைகறை நேரம் இவ்வுலக வாழ்வை துறந்த போது அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. அவர் தங்கியிருந்த இடத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார். அவரை மக்கள் தொண்டியார் என்று அழைத்து வந்ததால் அவர் இருந்த இடம் தொண்டியார்பேட்டை ஆயிற்று. அது இன்றும் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையை காண முடிகின்றது. மஸ்தான் பொருள் இறை காதலால் முற்றும் கவரப்பட்டவராகவும் தெய்வீக காதல் போதையில் வெறி ஏறியவராகவும் அவர் இருந்ததால் உலக நடை நீங்கி பித்த நடை கொண்டார். குப்பை மேடுகள் கூட அவர் குடியிருக்கும் இடங்களாயின. அவருடைய பித்த நடையையும் அற்புத சித்துக்களையும் கண்ட மக்கள் அவரை மஸ்தான் என்று அழைக்கலாயினர். அப்பெயரே அவருக்கு நிலைத்துவிட்டது. மஸ்த் என்ற பாரசீக சொல்லுக்கு போதை வெறி என்று பொருள். இறை காதலால் போதையில் வெறி பிடித்த ஞானியரை மஸ்தான் என அழைப்பது மரபாக மாறியது. எனவே குணங்குடி மஸ்தான், குணங்குடியில் பிறந்ததினாலும் அவர் பித்து பிடித்தது போல பித்து நடை கொண்டவராக இருந்ததினால் மஸ்தான் என்று இணைந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு என்று ஆனார். நிராமய கன்னியின் பாடல் தன்மையை பார்க்கும் பொழுது கன்னி என்றால் இரண்டு அடிகளில் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு அடிகளிலும் அந்த நிராமயமே நிராமயமே என்று அமைந்திருக்கும். இந்த பாடல் அமைப்பு சைவ சித்தாந்த கோட்பாடுகளை வெகுவாக காட்டுகின்றது. இந்த தாயுமானவர் பாடலோடு ஒத்திருக்கின்றது. இவருடைய படைப்புகள் அகத்தீசர் சதகம், நந்தீசர் சதகம், நிராமய கன்னி, பராபர கன்னி, ரகுமான் கன்னி, மனோன்மணி கன்னி, ஆனந்த களிப்பு. இவரை பாராட்டி எழுதப்பட்ட நூல்கள் குணங்குடிநாதர் பதிற்று பத்தந்தாதி என்பது ஐயாசாமி அவர்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. நான்மணி மாலை என்ற நூல் சரவண பெருமாளையரால் எழுதப்பட்டுள்ளது. இந்த நூலினுடைய பிரிவுகள் முகித்தீசன் சதகம், அசுத்தீசன் சதகம் என்ற வகையில் அமைந்திருக்கின்றது.
நிராமய கண்ணி ஆதி முதலே அகண்ட பரிபூரணமே என்று ஓதும் குணங்குடி கொண்டோனே நிராமயமே. நிராமயமே என்றால் நோயின்மை, நோயற்றது என்ற பொருள். அனைத்துமாக விளங்கக்கூடியவன் இந்த குணங்குடியில் தோன்றியவன். ஆதி முதல், ஆதி என்றால் முதல், முதல் நாள் முதல், அகண்ட விரிந்து இருக்கின்ற பரிபூர்ணம் முழுமையாக அமைந்திருக்கின்றவன், குணங்குடியில் தோன்றியவனே, நோயின்றி நோயின்மையின்றி இருக்கக்கூடியவன் நிராமயம் என்றான். யாவருக்கும் தானே குரு என்பார்க்கு இறைவனே தேசிகன் என நடனம் புரியக்கூடியவன் குணங்குடியில் தோன்றிய மஸ்தான். தேசிகன் நான் என்றே திரு நடனமாடுகின்ற வாசம் கோசரமே வாழி நிராமயமே. பரிசுத்தமானவன் அவனுடைய திருவடிகளில் சொக்கி அவனுடைய அருளை பெறும் முன்பு இறந்தால் நான் என் செய்வேன்? இறைவனையே நினைத்து கொண்டிருப்பதனால் அந்த இறைவனுடைய அருளை பெறும் முன்னே நான் இறந்தால் என் செய்வேன் என்று பதறுகிறார் இப்பாடலில். கண்ணே மணியே உண்மை ஞான வெளியே என்று இறைவனை விழிக்கிறார். எந்த விதத்திலாவது என் மனமானது தெளிவடையும், அதனால் என்னை பற்றி இருக்கின்ற மாயவினை நீக்க திருவருள் காண்பார் இந்த இறைவன். எனது நான் என்று அகங்காரத்தை துறந்தவனே, அந்த உண்மை நிலையினை எனக்கு அருள் செய் என்று குணங்குடி அவர்கள் இறைவனை வேண்டுகின்றார். வற்றாத சமுத்திரம் வள்ளலே சித்தர்களோட மன தெளிவே நோயற்ற ஆனந்த வாழ்வை தரும் பொருளே என்றும் தேவர்களுக்கும் எட்டாமல் பொருந்தி வேதங்கள் முறையிட்ட சிறந்த பொன்மலையே என்று விളിக்கின்றார். நிரமயமாக விளங்குகின்ற குணங்குடியில் வீற்றிருக்கின்ற இறைவன். உம்பருக்கும் எட்டாதென்று ஒன்றி மறை ஒளி ஓலமிட்ட செம்பொன் கிரியே செயமே நிராமயமே என்ற பாடலால் இப்பொருளை விளக்குகின்றார். பேச்சுக்கு அடங்காத பேரின்ப தேனாமிர்தம் காய்ச்சி வடித்த கடலே நிராமயமே. அந்த இறைவனுடைய பொருளானது நோயின்மையினால் வரக்கூடிய முழுமையான ஆரோக்கியமான ஒரு உடம்பு எப்படி இருக்குமோ அது போல தூய்மையான முழுமையான ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவை வழிபடுகின்ற பொழுது அந்த இறை பொருளானது எவ்விதம் அமைந்திருக்கின்றது. பேச்சுக்கு அடங்காத பேரின்ப தேனாமிர்தம் காய்ச்சி வடித்த கடல், ஒரு தேன் அமிர்தம் காய்ச்சி வடித்த கடல் போல அந்த இறை அமைந்திருக்கின்றது என்று அந்த இறை நம்பிக்கை வெளிப்படுத்துகின்றார். வார்த்தைக்கு அடங்காதது, பேரின்ப தேனாக விளங்கக்கூடியது, அமிர்தத்தை காய்ச்சி வடித்த கடலாக அமைந்திருக்கின்றது என்கிறார்.
அந்தரம் என்னும் ஓர் இடத்துக்குள்ளிருந்து திரு நடனம் செய்கின்றவனை மனத்தினால் அறிகிலேன், அதனால் நான் என் செய்வேன் என்று பதறுகிறார்.
This is called
அந்தம் ஆதி, அதன் உள்ளே நின்று ஒரு இடத்துக்குள்ளிருந்து திருநடனம்.
இயற்கையான
இப்ப எங் அங்கெங்கு எங்கே இருக்கிறாரு சொல்ல முடியாது. எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று பாரதியார் எழுதுவது போலவும், எங்கெல்லாம் பார்க்கின்ற திசைகளெல்லாம் இறைவன் இருக்கின்றார் என்று சைவநெறி குறிப்பிடுவது போலவும், இங்கே அந்தரம் என்னும் ஒரு இடத்துக்குள்ளிருந்து திரு நடனம் செய்கின்றவனை மனத்தினால் அறிகிலேன், அதனால் நான் என் செய்வேன் என்று குறிப்பிடுகின்றார்.
Name any four human made
இப்பாடல்களால் அறியக்கூடிய பொருள், தன் ஆன்ம பயணத்தில் திளைத்து இறை அருளை பெற்றிருக்கின்றார் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள். பொறுமை, இறை நம்பிக்கையில் உறுதி, பற்றற்ற மனநிலையினை எடுத்து காட்டுகின்றது. இரு சமயங்களிலும் ஒரு மன சிந்தனையை காண முடிகின்றது.
natural natural
நன்றி, வணக்கம்.
natural.